கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தேவனுடைய தொடர் பராமரிப்பு நம்மை ஆளுகை செய்யும்படியாக அவருடைய கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அநேக நேரங்களில ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் வேதத்தை வாசிக்க எத்தனை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை அலட்சியப்படுத்தி என் ஆண்டவருடைய அற்புதங்களை அடையாளங்களை காணக்கூடாதபடிக்கு நம்முடைய கண்களை குருடாக்கி கொள்ளுகிறோம். என் ஆண்டவருடைய அற்புதங்களை அடையாளங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திறக்கப்பட்ட கண்களோடு கூட திறக்கப்பட்ட வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது என் தேவனுடைய படைப்புகளின் மகத்துவங்களை காண முடியும். பாருங்கள், நேற்றைய தினத்திலும் கூட out of nothing God created everything. நான் என் தாயின் வயிற்றிலே உருவாவதற்கு முன்பதாகவே என்னை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவரின் ஆண்டவர். நான் எங்கே நான் தடுமாறி விழுந்து விடுவேனோ என்ற கலக்கத்துல நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறவர் என் ஆண்டவர். என் ஆண்டவருடைய வார்த்தைகள் என்னை உற்சாகப்படுத்தும் பொழுது மேலான மேன்மையான காரியங்களை காண முடிகிறது. பாருங்கள், வேதத்திலே தான் வாசிக்கிறோம், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்ன பொழுது அவனுடைய கண்கள் திறப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமானார். பசியோடு அமர்ந்திருந்த மக்களை பார்த்து பரிதவித்தவர்களுக்கு உணவளித்தார். கடலின் மேல் நடந்து தன்னுடைய வலிமையை வல்லமையை காண்பித்தார். மரித்தவனை உயிரோடு எழுப்பினார். இவையெல்லாம் எங்கே எப்படி நான் கற்றுக்கொள்ள முடியும்? இந்த வேதத்திலே தான் நான் கற்றுக்கொள்ள முடியும். வேதத்தை வாசிக்கும் பொழுதுதான் நான் அதை புரிந்து கொண்டவனாக என் வாழ்க்கையிலே காணப்பட முடியும். அன்புக்குரியவர்களே, கோயில்ல சர்ச்சில் ஆராதனைக்கு போய் பிரசங்கம் கேட்க நிறைய மக்கள் வருவாங்க. ஆனா சர்ச்சில் வேத ஆராய்ச்சி கூட்டம் வைக்கிறேன் என்று சொன்னால் யாரும் வரமாட்டார்கள் என்று சொன்னால் ரொம்ப அதிகமா தெரிஞ்சு கொள்ள வேண்டாம்னு நினைக்கிறாங்களே என்னமோ தெரியாது. வீடுகளிலே குடும்பமாக அமர்ந்து வேதாகமத்தை திறந்து ஒரு ஆராய்ச்சி செய்யும் பொழுது என் தேவனுடைய தனித்துவத்தையும் வலிமையும் நான் பார்க்க முடியும். பாருங்கள், யோசேப்பு சகோதரர்களாலே குழியிலே தள்ளப்பட்டான், வியாபாரிகளை விற்கப்பட்டான், போத்திபார் வீட்டிலே சங்கலப்பட்டான், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை எங்கே வந்தது என்று சொன்னால், இறைவனுக்கு உண்மையுள்ளவனாக, இறைவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடியினாலே பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல எகிப்திலே அமர்ந்தான். விளைவு என்ன? இவனுடைய சந்ததியாரை, இவனுடைய உறவுகளை, கூட பிறந்தவர்களை எகிப்திலே செழுமையை அனுபவிக்கிற ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். இவனுடைய தகப்பன் பார்வோனை ஆசீர்வதிக்கிற ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். எங்கே கிடைக்கிறது? வேதத்திலே தான் கிடைக்கிறது. இங்கே தாவீது வெகு அழகாக உமது அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, எங்கோ ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு எதையோ பேசுவதை தவிர்த்து வேதத்தை வாசித்து அதன் அதன் அர்த்தங்களை, அதன் அதிசயங்களை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிச்சுவடும் இறைவனால் ஸ்திரப்படுத்தப்பட்ட, பலப்படுத்தப்பட்ட, வழிநடத்தப்படுகிற அடிச்சுவடுகளாய் காணப்படும் என்பதிலே மாற்றமில்லை. இந்த புதிய நாள்ல ஆண்டவரே, நான் வேதத்தை வாசிக்கிறேன், என் கண்களை திறந்தருளும், உம்முடைய அதிசயங்களை நான் பார்க்க வேண்டும், பார்த்த அதிசயங்களை நான் அறிவிக்க வேண்டும். பாருங்கள், ஞானிகள் அதிசயத்தை வானத்திலே பார்த்தார்கள். அதன் விளைவு என்ன? அதிசயமாய் பிறந்த ஆண்டவரை தரிசித்தார்கள். இன்றைக்கு வேதத்திலே நாம் காண்கிற அதிசயங்கள் நம்மை இறைவனுக்கு நேராக நடத்தும் என்பதிலே மாற்றமில்லை. வேதத்தை வாசியுங்கள், தெளிவுபடுங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட உம்முடைய அதிசயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேதத்தை வாசிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.